கால் பெருவிரல் ரேகையின் மூலமாக கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக பல குடும்பங்களினுடைய வாழ்க்கையில வந்து ஒளியேற்றி வச்சிட்டு இருக்கீங்க.
இப்போ இந்த கால் ரேகைங்கிறது நம்மளுடைய ஒரு ரூபாய் காயின் என்ன அகலம் இருக்கோ அந்த அகலம் தான் இந்த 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 கால் பெருவிரல் ரேகை இருக்கும். உங்கள் பிரச்சனை நீங்கள் என்கிட்ட சொல்லாதீங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
கால் ரேகை எடுத்து பார்க்குற பொழுது அவங்க இந்த பிரச்சனையினால கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
திருமணம் தடையாக இருக்கலாம், ஒரு ஹெல்த் இஷ்யூவாக இருக்கலாம், குழந்தை பாக்கி இல்லாமையாக இருக்கலாம், அல்லது ஃபினான்ஷியல் கஷ்டமாக இருக்கலாம், வழக்குகளாக இருக்கலாம், கேஸ் அதாவது சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம். கோடிக்கணக்கில் சொத்து இருந்து குழந்தை பாக்கி இல்லைன்னா என்ன இருக்குது?
முழுமையா அடையாது.
ஒன்றுமே இல்லை.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் பைரவாய போற்றி. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணத்துல நான் இருக்கேன். மன அமைதி தரக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Thennaga Kasi Bairavar திருக்கோயில்ல நான் இங்க அமர்ந்திருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசுக்கு அவ்வளவு ஒரு புனிதமான உன்னதமான உணர்வை கொடுக்குது. என் அருகில இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி சித்தன் ஸ்ரீ ஸ்ரீ விஜய சுவாமிஜி அவர்கள். வணக்கம்.
பைரவா
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை இன்றைக்கு சந்திக்கிறதுல. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜோதிடத்துல பல வகைகள் இருக்கு. எண் கணிதம் இருக்கு, ஜெமாலஜி இருக்கு, நியூமராலஜி இருக்கு, நேமாலஜி இருக்கு. ஆனா இதையெல்லாம் தவிர்த்து கால் பெருவிரல் ரேகையின் மூலமாக கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக பல குடும்பங்களினுடைய வாழ்க்கையில வந்து ஒளியேற்றி வச்சிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இந்த கால் பெருவிரல் ரேகையினுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைய இந்த சந்திப்பு. உங்களை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு நிகழ்ச்சியின் தொடக்கமா ஒரு சில வார்த்தைகள்.
பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டு வாழ்வி மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். நம்மளை நாம் அறிமுகப்படுத்திக்கிறங்கிறத விட நம்மளை யார் முன்னிறுத்துறாங்க, நம்மளுக்கு யார் முன் நிலையில இருக்காங்கன்னா பைரவர் தான். நான் இந்த ரேகை எடுத்து ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சிகள் பண்ணி எல்லாத்துக்கும் கொண்டுட்டு வர்றதுக்கு காரணம் அந்த பைரவத்தை சொல்லணும். இந்த பைரவர் பைரவர் மூச்சுக்கு மூச்சு நாம் சொல்லிட்டு இருக்கிறது என்னுடைய சித்தமே எல்லாமே ஆத்மாவே பைரவான்னு சொல்லணும். இந்த கால் ரேகை எடுத்து ஏன் இதை ஆராய்ச்சி பண்ணணும், ஏன் மனிதர்களுக்கு இவ்வளோ சொல்ல இருக்கேன் அப்படிங்கிறத விட ஏதோ நமக்கு ஒரு உந்துதல், எந்த ஒரு விஷயங்கள் நமக்கு ஒரு உந்துதல் இல்லாமல் நம்ம அதில் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிக்க முடியாது. ஒரு உந்துதல் இல்லாமல் இந்த கால் ரேகைங்கிறது சம்மந்தமே இல்லாமல் ஒரு சப்ஜெக்ட் கையில் எடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு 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 புது விஷயத்தை நீங்கள் வெளியில் பேசுறீங்க, ஒரு ஏளனம் இருக்கும், ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். அவங்கள அவங்க ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் இருக்க மாட்டாங்க. ஆனால் நான் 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 சொல்கிற வார்த்தைகளுக்கு வந்து நான் இது எனக்கு குரு கிடையாது, யாரும் இதுகிட்ட போய் நான் கற்றுக்கல. கால் ரேகையை வச்சு ரிசர்ச் பண்ணினேன். கால் ரேகைங்கிறது ஒரு மனிதருடைய உடலில் இருக்கக்கூடிய அங்கம் தான் கால் ரேகை.
இப்போ இந்த கால் ரேகைங்கிறது நம்மளுடைய ஒரு ரூபாய் காயின் என்ன அகலம் இருக்கோ அந்த அகலம் தான் இந்த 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 கால் பெருவிரல் ரேகை இருக்கும். அதில் நம்மளுடைய முடி என்ன திக்னஸ் இருக்கோ அந்த திக்னஸ் தான் அந்த ரேகை இருக்கும்.
இருக்கு.
அந்த கோடுகளை கணக்கிட்டு தான் ஒரு லைஃப்பை சொல்லணும். எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் சொல்லுவேன், எல்லா இடத்துலையும் நான் பேசுகிற ஒரு வார்த்தைகள் சொல்லிகிட்டே இருப்பேன். என்ன அப்படின்னா, ஒரு புதுமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா ஜோதிடர்கிட்டையும் ஆன்மீகத்தையும் போயிட்டு சாமி எங்களுக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு என் முன்னாடி வந்து உட்கார போது, உங்கள் பிரச்சனை நீங்கள் என்கிட்ட சொல்லாதீங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
எல் வந்து உட்கார்ற ஒரு மனிதன் வந்து உட்கார்ற போது எதுக்கு வந்திருக்கான்னு யாருக்கும் தெரியாது. பட் நம்ம அதை அனலைஸ் பண்ணுற போது, அந்த ரேகை எடுத்து பார்க்குற போது, கால் ரேகை எடுத்து பார்க்குற பொழுது அவங்க இந்த பிரச்சனையினால கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அதுதான் நான் ஸ்ட்ராங்காக என்னால் சொல்ல முடியும்னு சொல்கிறேன்.
ம்.
திருமணம் தடையாக இருக்கலாம், ஒரு ஹெல்த் இஷ்யூவாக இருக்கலாம், குழந்தை பாக்கி இல்லாமையாக இருக்கலாம், அல்லது ஃபினான்ஷியல் கஷ்டமாக இருக்கலாம், வழக்குகளாக இருக்கலாம், கேஸ் அதாவது சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம். இதுதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு அந்த ரேகை பார்த்து அனலைஸ் பண்ணி சொல்கிற போது அவங்களுக்கு பிரமிச்சு போயிடுறாங்க. எப்பவுமே நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது, உங்களை பற்றி என்கிட்ட சொல்லாதீங்க, நான் சொல்கிற விஷயம் சரியாக இருந்தால் நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுங்க. அதான் நான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கிறது.
நிச்சயம்.
இந்த கால் ரேகையை பற்றி பேசிகிட்டே போகலாங்க. இதில் முகங்கள் இருக்குது, கோடுகள் இருக்குது, அமைப்புகள் இருக்குது, விதி இருக்குது, நிலை இருக்குது, தொழில் அம் அமைப்பு இருக்குது.
ம்.
இதெல்லாமே இதுதான் நம்ம பண்ண அடுத்த கட்டம் வர முடியுங்கிற இந்த ரேகையில் என்னால் தெளிவாக தெரியப்படுத்த முடியும்.
நிச்சயமா. அதுல இருக்கக்கூடிய சந்தேகங்களை தான் நான் வந்து கேட்க போறேன். ஒரு மனிதனுடைய தனித்துவம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே ரேகை தான். ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை ரேகை காண்பிக்கும்.
உண்மைதான்.
ஆனா கால் பெருவிரல் ரேகை அப்படின்றத எந்த வயதிலிருந்து நம்ம வந்து இந்த ஜாதகத்தை கணித்து சொல்ல முடியும்?
எல்லாத்துக்கும் இது ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு கியூரியாசிட்டியும் என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைக்கு நம்ம பார்க்கலாமே, நம்ம நமக்கு நம்ம பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ்
கால் ரேகை பொறுத்த வரைக்கும் நான் எடுக்கிறது நான் தான் எடுப்பேன்.
ம்.
ஒவ்வொரு வந்தாங்கன்னா அவங்களுடைய பெருவரலை பிடிச்சு ஸ்டாம்பேடு வச்சு நான் தான் ரேகை எடுப்பேன்.
ம்.
பிறந்த குழந்தைய ஒன்பது மாதங்கள் முடிஞ்சிருச்சுன்னா, பிறந்த குழந்தையிலிருந்து ஒன்பது மாதம் கடந்துட்டோம் அப்படின்னா, அந்த குழந்தை ஒன்பது மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ரேகை பார்த்துக்கிறது விசேஷம்.
ம்ஹும்.
அதை விட்டு அதுக்கப்புறம் வயதே கிடையாது.
ம்.
ஆனால் ஒரு சிலது என்ன ஆகுதுன்னா, கால் தேய்மானங்கள் இருந்து அந்த ரேகை அலைஞ்சிட்டா பார்க்க முடியாது.
ஆ. ம்.
வந்துட்டு ஒரு சில பேர் திரும்பி போகிறது உண்டு. எதுவுமே இருக்கணும் இல்லைங்க.
ம்.
ஒரு ஒரு கருவி இருந்தால் தாங்க அந்த கருவியினுடைய பயன்பாடுகள் இருக்குது. அது மாதிரி எனக்கு இந்த ரேகை பொறுத்த வரைக்கும் இருக்கணும், தெளிவாக இருக்கணும். இருந்துச்சுன்னா உங்கள் லைஃப் என்னால் தெளிவு ஸ்ட்ராங்காக என்னால் சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
இந்த கோடுகள் அப்படிங்கிற கணக்கிடுறதான் ஒவ்வொருத்தருக்கும். நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி.
ம்.
என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் லட்ச கோடி பேர் இருந்தாலும் வேறுபட்டு தான் வரும், வேறுபட்டு தான் வரும்.
வேறுபட்டு இருக்கும். ம்.
இது லட்சம் பேர் பார்த்தாலும் நம்ம அதில் இருக்கக்கூடிய கோடுகள் வந்து ஏற்ற மாற்றங்கள் எல்லாமே வரும். அதில் கோடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபது வகையான கோடுகள் இருக்குது.
ம்.
அந்த அறுபது கோடுகளுக்கு மேலே தான் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும், குறையாது.
ம்.
அப்போ குழந்தைன்னா அறுபது கோடுகளுக்குள்ளே வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும்.
வருமா?
அந்த கோடினுடைய மாற்றங்கள் சின்னதாக, அமைப்பு சின்னதாக இருக்கும்.
விரிஞ்சிருமா கால் ரேகை, அகலமாகுமா அப்படின்னா உருவங்கள் மாறலாம்.
ம். ம்.
இப்போ ஏச நீங்கள் ஆர்த்தி அப்படிங்கிற போது இன்னொரு டூ இயர்ஸ் பேக்கில் கொஞ்சம் லீனாக இருந்திருக்கலாம், இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கலாம், அல்லது இன்னொரு டூ இயர்ஸ் கழிச்சு நீங்கள் வெயிட்டு குறைச்சிருக்கலாம்.
ம்.
அது மாதிரி கோடுகளினுடைய பலம் தான் அதனுடைய நிலை. அவ்வளோ மகத்துவம் இருக்குங்க கால் ரேகை. நம்ம ஒரு குழந்தை ஃபஸ்ட்டு எ எந்திரிச்சு நடந்து வந்தால் நம்ம என்ன சொல்கிறோம்?
ம்.
வலது கால் அதான் ஃபஸ்ட்டு பெருவிரல தான் குழந்தை வந்து ஃபஸ்ட்டு பதிவிக்கும்.
ஆமா. ம்.
ஒரு பெண் நம்ம திருமணமாய் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் நம்ம பெரியவங்க என்ன சொல்கிறாங்க? வலது கால் எடுத்து வச்சு உள்ளவா.
எடுத்து வச்சு உள்ள வாங்க.
அந்த வலது கால் எடுத்து வச்சு உள்ள வர்றபோது பார்த்தீங்கன்னா இந்த கால் பெருவிரல் ரேகை தான்.
ம்.
நீங்கள் எல்லாத்துக்கும் நம்ம நடை எடுத்து வச்சாலும் ஒரு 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 விஷயத்தை நம்ம கையில் இழுத்தா கூட அந்த காலை ஊனித்தாங்க நம்ம இழுக்கிறோம்.
இருக்கணும். ம்.
காலுக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குங்க.
ம்.
கைங்கிறது வேலை தாங்க, ஆனால் மகத்துவ தத்துவம் பழமொழி என்ன கிராமத்தில் சொல்லுவாங்க அப்படின்னா, ஏ நல்லதா கெட்டதா அவன் காலை பிடிச்சிக்கடான்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அவ்வளோ பெரிய காலில் சக்தி. அதுதான் வந்து பெண்கள் எல்லாருமே காலில் வந்து கொலுசு அணியிறது, பாதத்தை தொட்டு கும்பிடுறது, யாரையும் கை தொட்டு கும்பிட மாட்டாங்களே.
ம். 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 ம்.
அந்த அதே அந்த கால் பெருவிரல் பாதத்தில் அவ்வளோ சக்தி இருக்குது. எல்லாமே பார்த்து உணர்ந்தா தான் நம்ப முடியுங்க. அந்த பார்த்து உணர்ந்தாங்கனாவே அது வேற மாதிரி இருக்கும்.
ம். இல்ல, இந்த சிதம்பரம் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் கை பெருவிரல் ரேகை வைத்து ஓலை சுவடிகள் மூலமாக சொல்லுவாங்க. அதற்கும் நம்முடைய இந்த கால் பெருவிரல் ரேகை பார்ப்பதற்குமான வித்தியாசம் ஏதேனும் இருக்குங்களா?
கண்டிப்பாங்க.
ம்.
நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது ஜாதகம் பொய்யா கிடையாது, உண்மை.
ம்.
ஜாதகம் பிறந்த நேரம் மாறுச்சுன்னா ஜாதகம் மாறிடும்.
ம்.
கரெக்டாக?
ஆமா.
இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்க, நம்ம எழுதி வச்ச நேரம் மாறுச்சுன்னா ஜாதகம் மாறும். மூணு நிமிடம் மாறினாவே மாறிடுங்க.
மாறிடும்.
அது அது டீப்பாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த நிலையை கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அது அவங்க ஜோதிடர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நேரத்துக்கும் இந்த திதிக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த நிலை இன்னைக்கு என்னங்கிறத பார்த்துக்குவாங்க.
ம்.
அது சிலதை மாறக்கு வாய்ப்புண்டு. கைரேகை பொறுத்த வரைக்கும் கை பெருவல் ரேகை எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த கை ரேகை பார்க்குறதா இருக்கட்டும், நல்ல ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா, இந்த பாம்புகள் வந்து தோல் விரிக்கும் சட்டை விடுன்னு சொல்லுவாங்க.
இருக்கு. ம்.
அது மாதிரி கை நமக்கு தோல் விரியும் பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
உரியும் பார்த்துருக்கீங்களா?
புரியும்.
அது போல் அப்போ உரியிற போது அந்த கோடுகளுடைய நிலைகள் எல்லாமே மாறும்.
ம்.
அப்போ அந்த கைரேகை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்ஹ்ம்.
இப்போ போய் ஒருத்தர்கிட்ட ஜோதிடம் கைரேகை பார்க்குறீங்க, பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு சூழ்நிலை போய் பார்க்குறோம், ஒரு three months four months six months கைரேகை மாறும். கை கோடுகள் அந்த அந்த எட்டு வருடங்களுக்கு ஒருக்கா நிலை மாறக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் கால் ரேகை பொறுத்த வரைக்கும் மாறாது, என்ன இருக்கோ அது அப்படியே இருக்கும்.
ம்.
அப்போது பிரச்சனைகள் அது அது புதுசாக ஒன்று வருதே அப்படின்னு கேட்டால் அந்த கோடுகளுடைய பல பலவீனம், அந்த கோடுகள் உள்ளே வரக்கூடிய இது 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 நிர்ணயிக்கப்பட்டதை மாற்ற முடியாதுங்க.
ம். ம். ஆமா.
இது வரக்கூடிய நிலை மாறுங்க.
ம். ம்.
அதுதான் முகம்னு சொல்கிறோம், அமைப்புன்னு சொல்கிறோம், கோடுன்னு சொல்கிறோம்.
ம்.
முகங்கிறது பார்த்தீங்கன்னா நான் பேர் வச்சுக்கிட்டது தான் முகம் முகம்.
ம்.
கோடுகள் நான் பேர் வச்சுக்கிட்டது தான்.
பேரு.
இப்போ எப்படி வந்து கையில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மேடுன்னு சொல்லுவாங்க, சூரிய மேடுன்னு சொல்லுவாங்க, நிலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இங்கே வந்து திருமணத்தினுடைய தன்மையை சொல்லுவாங்க.
திரு ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை எடுப்பாங்க கை ரேகையில்.
ம்.
அது மாதிரி கால் ரேகையில் இது நான் சுயமாக கோடுகளை அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி இது நிலை எடுத்ததுனால என்னால் இது ஹ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது துல்லியமாக கணிக்க முடியும், சொல்ல முடியும். அது அந்த பைரவருடைய அருளால்.
நிச்சயமா. கால் பெருவிரல் ரேகையின் மூலமாக எதிர்காலத்தை கணித்தல், ஜோதிடம் பார்த்தல் அப்படின்றதுல மிக முக்கியமா நான் கேட்க வேண்டிய விஷயம், இந்த காலகட்டத்துல பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் இதை கண்டு அறிந்து சொல்ல முடியுங்களா? திருமண தடை இதை கண்டறிந்து சொல்ல முடியுங்களா?
ஒரு மனிதனுக்கு மூணே மூணு தாங்க ஃபஸ்ட்டு முக்கியமான நிலை.
ம்.
ஃபஸ்ட்டு குடும்பம்.
ம்.
குடும்பத்தை தாங்க பாக்கியம்னு சொல்கிறோம்.
ம்.
சொத்தை வந்து பாக்கியம்னு சொல்ல மாட்டோம், குழந்தைத்தான் பாக்கியம்னு சொல்லுவோம்.
ம்.
பாக்கியம்தான் ஒரு மனிதனுடைய வம்சத்தையும் அந்தஸ்தையும் உயர்த்தக்கூடியது. கோடிக்கணக்கில் சொத்து கிடந்தாலும் கல்யாணம் இல்லைன்னா வாழ்க்கையில் என்ன இருக்கு?
ம்.
கோடிக்கணக்கில் சொத்து இருந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னா என்ன இருக்கு?
முழுமையா அடையாது.
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஆயிரம் உதாரணங்கள் சொல்லலாம், ஆயிரம் பேருக்கு இதுக்கு காரணம் சொல்லலாம். கோடான கோடீஸ்வரர்கள் இருந்தும் வந்து வாழ்ந்ததும் இருந்ததும் புகழோடு இருந்தும் குழந்தை பாக்கியம் இல்லாம நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம அம்மா முதலமைச்சர் அவங்க இருந்த ஜெயலலிதா அம்மா அவங்க என்ன இருக்கு?
ம்.
எவ்வளவு காசு காசு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்காது, ஆனா குடும்பம் தான் நிர்ணயிக்கும்.
ம்.
எல்லா மனிதர்களுக்கும் அதிர்ஷ்டம் இருக்குங்க.
ம்.
அதிர்ஷ்டத்தை நம்ம பயன்படுத்திக்கிறது நம்மளுடைய புத்திசாலித்தனம்.
ம்.
திருமணம், நீங்க கேட்ட கேள்வி ரெண்டு கேள்வி, திருமணம், குழந்தை பாக்கியம்.
ம். குழந்தை.
இன்னைக்கு திருமணங்கிறது பெரிய சவாலாக மாறிடுச்சு.
ம்.
இன்னைக்கு நார்மலா ஒருத்தர் சம்பாதிக்கிறது கூட ஓரளவுக்கு சம்பாதிக்கிறான். இன்னைக்கு நார்மலா ஒரு per day thousand five hundred thousand ருபீஸுங்கிறது normal ஆயிடுச்சு. திருமணங்கிறது வந்து சில பேர் நான் பார்த்தோன்னு சொல்லுவேன், நடந்த விஷயம் ஒன்று, ஊட்டி மேட்டுப்பாளையத்துலேருந்து வர்றாங்க.
ம்.
ஒரு திருமணம் நடக்கிறதுக்கே இன்னைக்கு ரொம்ப நிலை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அந்த மனிதன் மூணு கல்யாணம் பண்ணி மூணு நிலைக்கல. எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
ஏன் நிலைக்கல அப்படின்னா, தாலி கட்டுறதுக்கு யோகம் இருக்கு, வாழ்றதுக்கு யோகம் இல்லை.
ம்ஹ்ம்.
சில பேர்த்துக்கு தாலி கழுத்துல ஏறக்கு, பெண்களுக்கு தாலி கழுத்துறதுக்கு ஏறக்கு யோகம் இருக்காது.
ம்.
சில ஆண்களுக்கு தாலி கட்டக்கூடிய யோகம் இருக்காது. ஏன் யோகம் இருக்காது அப்படின்னா ரெண்டு விதமான யோகம் அதுல பார்க்கணும்.
ம்.
நம்ம வம்சத்துல பாதிப்பு ஏதாவது இருக்கா, அது கர்மான்னு சொல்லலாம், பித்ருதோஷம்னு சொல்லலாம், பிதுர் கர்மவினைன்னு சொல்லலாம், அல்லது நவ கிரகங்கள்.
ம். ம்.
எப்பவுமே பேசிக்கே ஜோதிடமே நவ கிரகம் தாங்க.
ம்.
நைன் பிளானட்டு, ஒன்பது நவ கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் அசைக்கவே முடியாது. அவன் அவன் அவனை நெருங்கவே முடியலப்பான்னு சொல்கிறோம்ல, ஏதாவது ஒரு ரூபத்தில் அவன் வந்து ஒரு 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 கலையோடு இருப்பான், ஏதோ ஒரு பவரில் இருப்பான், அவன் நெருங்க முடியலன்னு சொல்ல வார்த்தை தான்.
ம். ம்.
ஒன்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது நவகிரகம் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்க்கணும். வம்சத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
அப்புறம் குழந்தை பாக்கியம்.
ம்.
குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, சில இடத்துல நான் அனலைஸ் பண்ணினது ஒரு ஆண் வம்ச அபிவிருத்தி இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம் இருக்காது.
ம்.
குழந்தை பாக்கியம் அதாவது குழந்தை வந்து ஆண் பெண்ணுன்னு நம்ம பிரிக்க வேண்டாம்.
ம்.
எதுவாக இருந்தாலும் சரி அந்த பேர் சொல்லக்கூடிய ஒரு குழந்தை, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, அதே வம்சத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது குறை இருந்துச்சு கர்மா இருந்துச்சுனால குழந்தை இருக்காது.
புள்ளி. ம்.
அல்லது பெண்ணுகிட்ட ஏதாவது வம்சத்துல அந்த நிலை இல்லைனாலும் குழந்தை இருக்காது.
இருக்காது.
இது பெரிய, நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய கலைங்க.
கட்டை.
இந்த கலையில வந்து யாரும் இது இந்த கலையை பூர்த்தி பண்ணிட்டாங்கன்னு சொல்லவே முடியாதுங்க.
ம். ம்.
நான் நூறு பேர்த்துக்கு பார்த்தேன்னா அதுல அஞ்சு பேர்த்துக்கு எனக்கு செட் ஆகாமையே போயிடும். நான் மூடி வச்சு அனுப்பிச்சிருவேன். ராங் டை கைடே பண்றதில்ல.
ம். ம். ம்.
என்ன என்னுடைய கணிப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, உங்களை பத்தி நீங்க எதுவும் சொல்லக்கூடாது, நீங்க வந்து உட்காந்தா நான் சொல்றது நீங்க சரி சாமின்னு சொல்லி காலை தொட்டு கும்பிட்டு போற பாக்கியம் எனக்கு கொடுத்ததுதான் பெரிய வரமாக சக்தியாக நினைக்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த திருமண தடை மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மூணு தான் பாக்கியம், மூணு தான் நிலை: கல்யாணம், குழந்தை, அடுத்து செல்வம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு எல்லாத்துக்கும் செல்வம் வந்து ஒரு, அதாவது ஒரு காலத்துல வந்து செல்வம் தான் குடும்பமா அப்படின்னு எடுத்துட்டா, இன்னைக்கு செல்வம் கூட ஓரளவுக்கு ஓகே, நிம்மதி தேடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சம்பாதிக்கிறவங்க இன்னைக்கு ஐடி கம்பெனியில் இருக்கிற மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க, ஆனால் அவனுக்கு நிம்மதி இல்லை.
ம்.
மனம் எப்பவுமே தெளிவாக இருக்கணும். மனம்தான் காசு இன்னைக்கு தேவையாக போச்சு, அந்த தேவையை நோக்கி போகிறோம். சில பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அந்த பிஸ்னஸில் ஒரு லெவலுக்கு மேலே ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியறதில்ல, கடன்.
ம். ம்.
இதெல்லாம் இந்த கால் ரேகை பொறுத்த வரைக்கும் என்னால் துல்லியமாக தெளிவாக கணிக்க முடியும் பைரவருடைய அருளால்.
நிச்சயமா. அஹ் பாக்கியம்னு சொல்லக்கூடிய குடும்ப வகையில எல்லா விதமான கணிப்புகளையும் நம்மளால செய்ய முடியும்னு சொல்லியிருக்கீங்க. பொது வாழ்க்கைன்னு வருவோம். ஏன்னா எல்லாரும் இப்ப பேசக்கூடிய ஹாட் டாபிக் அதுவா தான் இருக்கு. மக்கள் பணி செய்யக்கூடிய அரசியல் நிலைகளை நம்ம கால் பெருவிரல் ரேகையை வைத்து நம்மளால கணித்து சொல்ல முடியுமா?
எங்கே போனாலும் அரசியல் கேள்வி வச்சிடுறீங்க, சந்தோஷம்.
<laughs>
அரசியல் சார்ந்ததை நாமளும் இருக்க வேண்டிய சூழ்நிலை, தப்பில்லை.
ம்.
எப்பவுமே ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கையில யோகம் வேணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அது அதிர்ஷ்டம்னு கூட சொல்லலாம்.
ம்.
யோகம் அதிர்ஷ்டம் எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான். சில பேரெல்லாம் அரசியலே வாழ்க்கையை எடுத்து ஓடுவாங்க, மேலேயே வர முடியாது.
ம்.
சில பேர்லாம் அப்படியே காற்று போக்கில் அப்படியே திரிஞ்சிட்டு இருப்பாங்க, டக் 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 டக்குன்னு எம்எல்ஏ அப்படி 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 ஓடிடுவாங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து பார்த்தேன்னா ஒரு மனிதனை பார்த்தோன்னே நம்ம அரசியல்வாதின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு தோற்றத்தில் ஒரு ட்ரெஸ் போடுறதான் மடிச்சுட்டு கரை வேஷ்டி கட்டிக்கிட்டா அரசியல்வாதின்னு சொல்லலாம். கஜமுக யோகம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
கஜமுக யோகம் இருந்தால் மூணு துறையில் அவன் ஜெயிச்சே தீருவான்.
கஜமுக கஜமுகம் யோகம்.
கஜமுகம் கஜமுகம் யோ கஜமுகம் அந்த ரேகையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒரு ரூபா காயின் என்ன திக்ன அகலம் இருக்கோ அந்த அகலத்தில் இருக்கு.
ம். ம்.
அதை பார்த்தோன்னே கஜமுக யோகம். கஜமுகம் இருந்தால் புகழ் அடைஞ்சே தீருவான்.
தீருவாங்க. ம்ஹும்.
ஒன்று அரசியலாக இருக்கலாம், இன்னொன்று சினிமாவாக இருக்கலாம், இன்னொன்று ஹையர் லெவலில் ஹையர் லெவலில் போஸ்டிங், அதாவது கவர்மெண்ட்ஸ் போஸ்டிங்காக இருக்கலாம். எப்பவுமே ஒரு முகம் வெளியில் பரிச்சயம் ஆகுது அப்படின்னா கஜமுக யோகம் இல்லாமல் உங்களுக்கு அந்த யோகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல.
அதனால தான் நீங்கள் இவ்வளோ சேனல் இவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கீங்க.
<laughs> யோகம் இருக்கு.
எல்லாத்துக்கும் ஒரு யோகம் தான். அதாவது எத்தனையோ கோடீஸ்வரன் இருப்பாங்க, அந்த ஃபேஸ் வேல்யூ இருக்காது.
ம்.
அவன் ஒரு மாத வருடங்களில் ஆயிரம் கோடி டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருப்பான், ஆனால் ஃபேஸ் வேல்யூ இருக்காது.
ம்.
சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பேர் புகழோடு இருந்துட்டு இருப்பாங்க. ஒரு நூறு பேர், ஒரு நடிகன் வரான்னு ஒரு நூறு பேர், ஆயிரம் பேர், லட்சம் பேர் வந்து பார்ப்பாங்க. கஜமுக யோகம் இருந்துச்சுனால் கண்டிப்பாக அரசியலில் ஜெயிக்க முடியும்.
ம்.
அப்போ அந்த கஜமுகம் மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னு நீங்கள், அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ தான் வருவான்.
ம். ம்.
ஆனால் ஜெயிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் நிற்கிறது பத்து பேர் நிற்பான், அதில் ஒருத்தன் ஜெயிப்பான்.
ம்.
அப்போ யோகம் யாருக்கு? அப்போ அது ஜாதக ரீதியாக உங்களை விட எனக்கு பவராக இருந்தால் நான் ஜெயிச்சிருவேன், என்னை விட உங்களுக்கு ஜாதக பலமாக இருந்தால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
ம். ம்.
ஆனால் நிற்கக்கூடிய யோகம் ரெண்டு பேர்த்துக்கு இருக்குது.
இருக்கு.
அது அரசியலுங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கஜமுக யோகம்.
ம்.
கண்டிப்பாக அரசியல், சினிமா இதில் இந்த ரேகை பார்த்தோன்னு சொல்லுவேன், நீ அரசியலையும் இருன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
எம்எல்ஏ இருக்காங்க, அது பேர் சொல்லி என்னால் சொல்ல முடியும்.
ஓ!
அந்த மாதிரி இந்த யோகங்கிறது நான் இருபது வருடங்கள் முடிந்து இது இருபத்தி ஓராவது வருடங்கள் இந்த கால் ரேகை பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
என்னுடைய ரொம்ப யங் வயசுலேயே ஆரம்பித்து இந்த Bairava Peedam னு ஒன்று ஆரம்பித்து இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கேன்னா அந்த பைரவருடைய அருளால் தான்.
நிச்சயமா. இந்த வருடம் புதிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாமா உங்களுடைய கணிப்பின்படி? இல்ல புரட்சி, அரசியல்ல புரட்சி எதிர்பார்க்கலாமா? இல்ல எ- எ- எப்பொழுதும் போல இருக்குமா?
இல்லை, தமிழ்நாடே புரட்சியில தானே ஓடிட்டு இருக்குது. தமிழ்நாடு எப்பவுமே புரட்சி தாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
<laughs> ம். ம்.
இது வந்து இப்போ நம்ம அரசியல் கணிக்கக்கூடிய நேரங்கள் இப்போ இல்லை.
இல்ல.
இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரங்கள் இன்னும் காலங்கள் இருக்குது, அது வந்து மாறலாங்க.
இருக்கு. ம். ம்.
இப்போ உங்களுடைய எண்ணங்கள் இப்போ இருக்கிறது நாளைக்கு இருக்குமானா இருக்காது.
ம்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு நட்பில் இருப்பேன், நான் இன்னைக்கு உங்களுக்கு ஃபேவராக தெரிவேன், என்னை விட அவர் நாளைக்கு உங்களுக்கு நட்பில் வருவார், அவர் உங்களுக்கு ஃபேவராக தெரிவார். அப்போ நீங்கள் அவருக்கு தான் ஃபேவராக இருப்பீங்க.
ம்.
அது மாதிரி அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த காலகட்டங்கள் டைம் அல்ல. நான் பேசுவோம் அதை பற்றி.
ம். நிச்சயமா. ஆதி சித்தன் ஸ்ரீ ஸ்ரீ அஹ், விஜய சுவாமிஜி அவர்கள் நமக்கு கால் பெருவிரல் ரேகையின் மூலமாக எதிர்காலத்தை பத்திய பல தகவல்கள் நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ மக்களிடையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாபாரத்தின் மூலமாக வரக்கூடிய கடன் பிரச்சனையா இருக்கட்டும். ஒரு குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கணும்னா கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த வாழ்க்கையை யாராலையும் இந்த காலகட்டத்துல வாழ முடியாத ஒரு நிலை.
வாழ முடியல.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கடன்கிறது வந்து லக்ஷ்மி கடாட்சின்னு சொல்கிறோம்.
ம்.
எப்பவுமே வந்து ஒரு நம்ம கிராமத்தில் ஒரு வார்த்தை அடிக்கடி பெரியவங்க சொல்லுவாங்க, பொண்ணு கருப்போ சிவப்போ லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த வார்த்தையை சொன்னாங்கன்னா, நம்ம வீட்டுக்கு இந்த பெண் வந்தான் அந்த வீடு நமக்கு ஆரோக்கியமாக சுபிட்சமாக லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குங்கிறதா ஐதீகம். பெரியவங்க சொன்ன பெரியவங்க வார்த்தைகள் எதுவுமே பொய்யே ஆனது அல்ல, வாக்குன்னு தான் சொல்லணும்.
ம்.
அதையே
ம்.
காசு உள்ள வரணும்னா சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கணும் நவ கிரகத்துல.
ம்.
வந்த காசு தங்கணும்னா லட்சுமி ஸ்ட்ராங்காக இருக்கணும். பல பேர் பார்த்தீங்கன்னா சொத்து கிடக்க அனுபவிக்க முடியாது. நம்ம எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
அது சேல் பண்ணணும்னு நினைச்சா கூட முடியாது.
முடியாது.
சில பேர் வர்ற காசு தங்காது, வர்றக்கு யோகம் இருக்கு. அப்போ நான் வந்து நான் வந்து பார்த்தோன்னே இந்த ரேகை எடுத்து பார்த்தோன்னே நல்லா சம்பாதிப்பீங்க, ஆனால் ஒரு ரூபா சேமிப்பு இருக்காது. கை ஓட்ட கையான்னு கேட்பேன். அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உட்காந்தாங்கன்னா ஒய்ஃப் சிரிச்சிருவாங்க, அல்லது ஹஸ்பண்ட் சிரிச்சிருவாரு.
ம்.
ஆமாங்க சாமி, எவ்வளோ சம்பாரிச்சாலும் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லைங்க. எந்த மனிதரும் கெட்டவன் கிடையாதுங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை கெட்டவன் ஆகிறான். இதுதான் ஜாதகம் நான் சொல்லிட்டு இருக்கிறது.
ம்.
இந்த ரேகையை பொறுத்த வரைக்கும், இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஃபினான்சியல் லக்ஷ்மி கடாட்சங்கிறது பிரதானம் ஒன்று.
ம்.
சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஆயிரம் ரூபா ஃபோன் வச்சுட்டு டெய்லியும் ஆயிரம் ரூபா சம்பாதிப்பாங்க. வெறும் கீபோர்டு ஃபோனை வச்சுட்டு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கும்.
ம். ஆமா.
வெறும் வாய் தான் இருக்குது.
ம்.
அங்கே நாலு டீல் பேசுவாங்க, இங்கே நாலு டீல் பேசுவாங்க. அவனுக்கு பார்த்தீங்கன்னா கமிஷன் ரெண்டாயிரம் வந்துடும்.
ம்.
மாதம் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் முதலீடு பண்ணி அவன் மாதம் லட்ச ரூபா சம்பாதிக்க முடியறதில்ல.
ம்.
இது வந்து என்ன காரணம் அப்படின்னா அவனுடைய யோகம்.
ம்.
அவனுடைய யோகம் எப்படி இருக்கு, கிரக நிலை. அதை கிரக நிலைங்கிறது நவ கிரகத்தையும் வச்சுக்கலாம். நவ கிரகத்துல சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருக்கணும், பிளஸ் ராகு ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ம்.
என்னடா அது சம்மந்தமே இல்லாமல் ஒரு ராகு பத்தி பேசுறான்னு நினைக்கக்கூடாது.
ஆமா.
ராகு வந்து ஈர்த்து கொடுக்கறதுங்க. ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னா ஈர்த்து கொடுக்கணும்ல.
ஆஹா. ம்.
உங்களுக்கு நீங்க ஒரு ஒரு உதாரணங்கள், ஒரு பூ ஒரு பூ எந்த ஒரு பொருள் வியாபாரம் பண்றதுனால மக்கள் உள்ள வரணும்ல, அது ஈர்ப்புத்தன்மை இல்லை.
ஆமா.
ராகு ஈர்ப்புக்குங்க, வசீகரிச்சு கொடுக்கறது.
ம். வசீகரிச்சு குடுத்துருவாரு. அ.
எப்பவுமே வசீகரம் தாங்க ஈர்ப்புத்தன்மை. அந்த ஈர்ப்பு மேக்னெட் ஒட்டுனா தானே அது மேக்னெட், அது இல்லைன்னா வெறும் கல்லு தானே.
ஆமா. ஆமா.
காந்த கல்லுங்கிற வார்த்தைக்கு அந்த ஈர்ப்புத்தன்மைங்கிறது தான் ராகு.
ம். ம். ம்.
ராகு சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருக்கிறவன் பூரா பார்த்தீங்கன்னா பயங்கர டாப்பில் இருப்பான், கொட்டும் காசு.
ம்.
நான் எவ்வளோ பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், எவ்வளோ பேர் சின்ன வயசா இருக்கும் பார்த்தா அவன் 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 டர்ன் ஓவர் ஃபிஃப்டி க்ரோஸ் பண்ணிட்டு இருப்பான். அது மாதிரி ஜோதிடம்ங்கிறத தாண்டி கால் பெருவிரலைங்கிறது சக்தி வாய்ந்த விஷயமே இந்த ஃபினான்ஷியல். காசு தங்கணும் அப்படின்னா லட்சுமி ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. வீட்டில் விளக்கேற்றுங்க.
ம்.
டெய்லியும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே மாலையிலேயே ஒரு விளக்கேற்றுங்க. அது குலதெய்வத்தை வழிபாடு ஸ்ட்ராங் பண்ணுங்க.
ம்.
இந்த கால் ரேகையில் நான் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திட்டு இருக்கிறது வழிபாடு ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஒன்று, மனசை திடமாக வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
உன் எண்ணம் என்னவோ அதுதான் வாழ்க்கை.
ஆமா.
நீ கோடீஸ்வரன் ஆகணும்னா கோடீஸ்வரன், நீ நெகட்டிவ் நினச்சா நெகட்டிவ், பாசிட்டிவ் நினச்சா பாசிட்டிவ்.
ம்.
அது உந்துதலை வந்து நம்மளை பலப்படுத்திக்கிட்டே போகும்.
ம்.
பிரார்த்தனையை வலுப்படுத்துங்க, கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். அது குலதெய்வமாக இருக்கும், இஷ்ட தெய்வமா.
நிச்சயம்.
விநாயகர் கும்பிடுங்க, பைரவர் கும்பிடுங்க, முருகனை கும்பிடுங்க, ஆஞ்சநேயர் கும்பிடுங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால்
ராகுவ வலுப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்?
ராகு முழுக்க முழுக்க ராகு வலுப்படுத்தணும் அப்படின்னா எப்பவுமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். தெற்கு திசையை பார்த்து விளக்கு வைக்கிறது ரொம்ப விசேஷம்.
ம்ஹ்ம். தெற்கு திசை நோக்கி.
தெற்கு திசை. இப்போ வந்து இப்போ நம்ம நான் வந்து சவுத்து பார்த்து நம்ம உட்காந்துருக்கோம்.
ம்.
இப்போ அங் ஆப்போசிட்ல இருந்து
ம். ம்.
சாரி நம்ம நார்த்து பார்த்து உட்காந்துருக்கோம்.
ம்.
சவுத்து டைரக்ஷனில் வைக்கணும்.
தெற்கு பார்த்து விளக்கு வைக்கணும்.
தெற்கு பார்த்து விளக்கு வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணாவே ராகு நம்ம ஈர்த்துற முடியும்.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு நீ கேட்குற கேள்வி பார்க்குற போது உங்களுக்கு ஒரு ஈர்ப்புத்தன்மை, அதாவது அது தேவைன்னு ஃபீல் ஆகுது.
ஆ.
அது மாதிரி ஒவ்வொருத்துக்கும் ஈர்ப்புத்தன்மை வேணும்.
ம்ஹ்ம்.
இதுதான் ராகு சுக்கிரன்.
ம்.
கடன் தீரணும்னா உங்கள் ரேகையை அனலைஸ் பண்ணுறதோ ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறதோ கரெக்டாக அனலைஸ் பண்ணுங்கள். கடன்லேருந்து மீண்டு வரலாம். வழிபாடு ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள், கடவுள் உங்கள் கூட இருப்பான்.